இந்த வாராகியின் ஆட்டம் களை கட்டப் போகிறது. நான் சொல்ல போகும் உண்மையை நீ அங்கு நிதானமாக சிந்தித்துக்கொள். என் பிள்ளையே, நீ நேசிப்பவர் இவர்தானா என்ற உண்மையின் தன்மையை புரிய வைப்பதற்கு வந்திருக்கின்றேன். நீயோ வருகிறவர்கள் போகிறவர்களிடமெல்லாம் உன் மனக்குழப்பத்தை புலம்பி தவித்து கொண்டே இருந்தாய். உனக்கான வெற்றியின் தருணத்தை தருவதற்கு இந்த அம்மையானவள் நான் இருந்து கொண்டு இருக்கின்றேன் என்று சொல்லிவிட்ட போதிலும் உனக்கு நல்லதை செய்வதற்கு இங்கு யார் யாரோ இருந்து கொண்டு இருக்கின்ற போதிலும் போலியான உறவை ஏமாந்து கொண்டதெல்லாம் போதும். அவர்களை நம்பி நீ உனக்கான பலத்தையும் பலவீனத்தையும் சொன்னதெல்லாம் போதும். ஆனால் எந்த ஒரு செயலும் நான் உனக்கானதாக மாற்றுவதற்குத்தான் இந்த தாய் வந்திருக்கின்றேன் என்பதை மட்டுமே நினைவில் கொள். யாருக்காகவும் இங்கு யாரும் இல்லை. யார் ஒருவருக்காகவும் இங்கு முடிவை மாற்றிக்கொள்வதில்லை. அப்படி இருக்கும் என் பிள்ளையே, உனக்கான நல்லதையும் நற்பலனையும் தருவதற்காக இந்த வாராகி நான் வந்து கொண்டிருக்கின்றேன். உன்னுடைய ஒவ்வொரு தருணத்தையும் நான் கண்காணித்து கொண்டு இருக்கும்போது நீ இதை பற்றி தங்கமே உன்மனம் வருந்திக் கொண்டு இருக்கின்றாய். இதுதான் வேண்டும் என்று என் பிள்ளைகள் சொல்லிவிட்ட பிறகும் உன் நேசிப்பவரை நான் உனக்காக அடையாளப்படுத்த மாட்டேனா? இதோ எந்த ஒன்றிற்காக என் பிள்ளைகள் இங்கு என்னை தேடி வந்தார்களோ அந்த ஒன்றை நீ நேசிப்பவரின் மூலம் பெறப்போகும் நல்லதொரு தருணத்தை நீ அடையத்தான் போகிறாய். எது உனக்கானதாக மாறும் என்று நீ நினைத்தாயோ அது உனக்கானதாகவே மாறும் தருணம் வந்துவிட்டது. முதலில் நல்லது நடக்கும் என்ற நம்பிக்கையில் என்னை நோக்கி வந்து கொண்டே இரு. உனக்கான வெற்றியை நான் தருவதற்கு வந்து கொண்டு இருக்கும்போது என் தங்கமே, நீ எதை எதையை பற்றி எதிர்மறை எண்ணத்தை வளர்த்து கொண்டு இருக்கின்றாய். உனக்குள் உன்னை வழிநடத்தி வரும் இந்த வாராகி நான் இருந்து கொண்டு இருக்கும்போது நீ எதை பற்றியும் சிந்தித்து கொள்ளாதே. எப்படியாவது எனக்கான வாழ்க்கையில் இது நடந்தால் போதும், அது நடந்தால் போதும், ஒரு கட்டத்தில் நீயே சலித்து போய் எனக்கு நிம்மதியை மட்டுமாவது தாரும் அம்மா என்று சொல்லி கொண்டு இருந்த காலமும் வந்துவிட்டது. என் தங்கமே, உன்னை வெறுத்தவர்கள் வெறுத்தவர்களாகவே இருந்துவிட்டு போகட்டும். அதை பற்றியெல்லாம் நீ கண் கலங்காது. உனக்கு நல்ல விஷயத்தை செய்வதற்கு இந்த தாய் நான் துணை கொண்டு இருக்கும் போது உன் போராட்டம் அத்துணையும் இப்பொழுது வெற்றி பெறும் தருணத்தில்தான் இருந்து கொண்டு இருக்கின்றது. உன் முயற்சிக்கு வழிவகுக்கும் தருணத்தில்தான் உனக்கான வெற்றியை நான் இங்கு காப்பதற்காக வந்திருக்கின்றேன். இந்த ஓட்டம் எப்போதுதான் முடிய போகிறது என்று நீ ஓடுகின்ற ஓட்டத்தை நினைத்து மனமருந்தாதே. இதோ உனக்கான வாழ்க்கையில் இது தான் வேண்டும் என்று என்னிடம் என் பிள்ளைகள் சொல்லிவிட்ட போதிலும் உனக்கு நல்லதை நான் தராமல் இருப்பேனா? எதை எப்படியாவது உனக்கு தந்துதான் ஆவேன் என்பதில் உறுதியாகவும் தெளிவாகவும் கரம் பற்றிக்கொள். எந்த ஒரு தருணத்திலும் நான் உன்னை கைவிடப் போவதே இல்லை. உன் நேசிப்பவர் உன் உணர்வுகளை புரிந்து கொள்ளும் தருணம் வந்து விட்டது. நீ சொல்லாமலே உனக்கான வெற்றியை தருவதற்கு அவர் வந்து கொண்டிருக்கின்றார். நீ சொல்லாமலே உனக்கான காரியத்தை அவர் செய்து கொண்டிருக்கின்றார். அப்படி இருக்கும்போது நீ ஏன் யாரும் இல்லை என்று நினைக்கின்றாய்? உனக்கு சரியான நேரம் வரும்போது சரியான முடிவை காண்பிப்பதற்காக இந்த வாராகி நான் வந்து கொண்டிருக்கின்றேன் என்பதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. திறம்பட செயல்படுகின்ற ஒவ்வொரு செயலிலும் உனக்கு நல்ல முடிவை தருவதற்கு இந்த தாயே நான் உனக்கு துணையாக வந்து கொண்டு இருக்கும்போது என் தங்கமே, உன் மனம் வருந்தி கொண்டு இருக்காதே. எந்த ஒரு செயலிலும் நான் உன்னை நிலையானதாக்க வந்திருக்கும் போது அதில் நிரந்தரமான மகிழ்ச்சியை தருவது என்று உறுதியேற்ற பிறகு உன் மனதில் என்னை நீ திடமாக நம்பிக்கை கொள். நீ நினைத்தது நீ நினைத்து பார்க்க முடியாத அளவுக்கு அதிசயத்தை தருவதற்குத்தான் உன் தாய் நான் வந்து கொண்டிருக்கின்றேன். என் பிள்ளையே, உனக்கான நல்ல நேரத்தை நான் வகுத்து விட்டேன். உனக்கு இதுதான் கிடைக்க வேண்டும் என்று என் விதியின்படியிலும் நான் விதித்து விட்டேன். இனி சற்றும் யோசிக்காதே. எந்த விஷயமாக இருந்தாலும் சரி, என் பிள்ளைகள் கொடுக்க போகும் நேரத்திலிருந்து நான் விலகப் போவதே இல்லை. உனக்கு எதை கொடுத்தால் இப்பொழுது நீ சந்தோஷப்பட்டு கொள்வாயோ அதை தருவதற்கு இந்த தாயே வலம் வந்து கொண்டு இருக்கும்போது நீ எதை நினைத்தும் இங்கு மனமருந்திக் கொண்டு இருக்காதே. உன்னுடைய வெற்றிக்காகத்தானே இவ்வளவு பாடுபட்டு கொண்டிருக்கின்றாய். அப்படி இருக்கும்போது உனக்காக யார் ஒருவர் ஆறுதல் சொல்ல வரமாட்டார்களா? உன்னால் முடியும் என்று யாராவது ஒருவர் சொல்ல வரமாட்டார்களா என்று எண்ணிக்கொண்டு இருந்தாய். அந்த ஒருவரை நான் உனக்காக அடையாளப்படுத்த வந்து இருக்கும்போது நீ எதை பற்றியும் நினைத்து கொள்ள வேண்டாம். உனக்கு உறுதுணையாக நான் இந்த தாயே இருந்து கொண்டு இருக்கும்போது நீ எதை பற்றியும் மனம் வருந்திக் கொள்ள வேண்டாம். என் தங்கமே, இழப்பது எதுவாயினும் சரி, இழந்துவிட்ட பிறகு அதை பற்றி நீ நினைத்து கொள்ளாதே. உனக்கு உறுதுணையாக உன் தாய் நான் வந்து கொண்டு இருக்கும்போது உன் வெற்றியின் தருணத்தை காப்பதற்கு இந்த தாய் நான் வந்து கொண்டு இருக்கும்போது நடக்கப் போகும் நல்லதை நீ அங்கு ஜெயிக்கத்தான் போகிறாய். வெற்றி வாகை சூடும் தருணத்தை கையில் எடுத்து விட்டாய். இனி எந்த ஒரு தருணமாக இருந்தாலும் சரி, உனக்கு இது வேண்டும் அது வேண்டும் என்பதை விட எதை வேண்டி என் பிள்ளைகள் வந்தார்களோ, எது உனக்கு நல்லது நடக்கும் என்று நம்பினாயோ, எது உனக்கு நல்லது நடக்கும் என்று நான் நம்பிக்கொண்டு இருக்கின்றேனோ அந்த நம்பிக்கைக்குரிய விஷயத்தை தருவதற்கு இந்த வாராகியை நான் வந்து கொண்டு இருக்கும்போது எதை பற்றியுமே நீ சிந்தித்து கொள்ளாதே. என் பிள்ளையே, உன் தெல்ல தெளிவான முடிவை என்னிடம் சொல்லிவிட்டாயே, அதன் பிறகும் எதற்காக தங்கமே நீ சற்றும் யோசித்து கொண்டு இருக்கின்றாய்? உன் மனம் நிலை தடுமாறுகின்ற மாதிரி இங்கு ஒன்றுமே நடக்கப் போவதில்லை. அப்படி இருக்கும் பட்சத்தில் உனக்கான வெற்றியின் தருணத்தை தருவதற்கு உன் தாய் வராகி இருந்து கொண்டு இருக்கும்போது உன் மனதில் எதை பற்றியும் நீ சங்கடத்தோடு இருந்து கொண்டு இருக்காதே. உன் சங்கடத்தை எல்லாம் தாண்டி உன் மனம் சந்தோஷ பெறும் தருணத்திற்காக நீ காத்திருக்கின்றாய். அந்த சந்தோஷ பெறும் தருணத்தை நீ நேசிப்பவரை தரத்தான் போகிறார். உன் உள்ளம் முருகி தவித்தவரை தரத்தான் போகிறார். உனக்காக தருபவரை ஏன் தங்கமே நீ விட்டு விலகிச் சென்று கொண்டு இருக்கின்றாய்? மனதில் எத்துணை காயங்கள் கஷ்டங்கள் இருந்தாலும் அதை என்னிடத்தில் ஒப்படைத்துவிட்டு நீ நிம்மதியாக இரு என்று தான் சொல்கிறேன். அதன் பிறகும் தேவையில்லாத கலக்கத்தையும் வருத்தத்தையும் நீ தேவையற்ற பாரத்தையும் ஏன் உன் மனதோடு ஏற்றிக்கொள்கிறாய் என்றுதான் எனக்கு இன்னமும் புரியவில்லை. நீ நேசிப்பவரை பற்றி தான் உன் மனம் வருந்துகிறாய். அவரை நான் உன்னிடத்தில் அடையாளம் காட்டி கொண்டு இருக்கும்போது நீ எதை பற்றியும் மனம் வருந்தவே வேண்டாம். நினைக்கின்ற வேளையிலே நீ நினைக்கின்ற மாதிரி உனக்கு நான் நல்லதொரு பயணத்தை தருவதற்கு இந்த வாராகி வந்து கொண்டு இருக்கும்போது நீ எதை பற்றியும் சிந்திக்காதே. என் தங்கமே, உன் மனதில் இருக்கின்ற வலிகளை என்னால் உணர்ந்து கொள்ள முடிவதால் மட்டும்தான் உனக்கானவரை நான் உன்னிடத்தில் அனுப்பி வைத்திருக்கின்றேன். இதோ உனக்கு நல்லதொரு தீர்வை நான் தர வந்திருக்கும் போது, உனக்கு நல்லதொரு முடிவை நான் தர வந்திருக்கும் போது உன் வெற்றியின் பயணம் மேலும் மேலும் இங்கு மேலோங்கித்தான் வளரப்போகிறது. எதை நோக்கி நீ என்னிடத்தில் வந்தாயோ அந்த பயணத்தில் நல்ல முடிவை தருவதற்குத்தான் இந்த வாராகி வாராகி இப்பொழுது உன்னை தேடி வந்திருக்கின்றேன். நீ எதிர்பாராத அளவிற்கு உன் வாழ்க்கையின் தரத்தை உச்சத்திற்கு அழைத்துச் செல்வதற்கு இந்த தாயே நான் வந்து கொண்டு இருக்கும்போது நீ எதை பற்றியும் யோசிக்காதே. எந்த எண்ணமாக இருந்தாலும் சரி, அது நேர்மறையான எண்ணத்தை மட்டுமே உன் மனதோடு வைத்துக்கொள். என்ன ஆனாலும் என்னை இந்த விதியின் பிடியிலிருந்தும் கருமாவின் பிடியிலிருந்தும் காப்பாற்றிக் கொள்ள என் தாய் வராகி இருந்து கொண்டு இருக்கின்றாள். அவள் இருக்கும்போது எனக்கு என்ன கவலை வந்துவிடப் போகிறது என்று நீ சொல்லிக் கொண்டிருந்தாய். இதோ உன் வெற்றியின் தருணத்தை, உன் வெற்றி வாகை சூடும் தருணத்தை உனக்காக தருவதற்கு உன் தாய் வந்து கொண்டு இருக்கும்போது உன் நேசிப்பவரை நீ கரம் பற்றத்தான் போகிறாய். உன் நேசிப்பவரை நீ அடையாளம் கண்டு கொள்ளத்தான் போகிறாய். எதுவானாலும் சரி, உன் வாழ்க்கையின் நிலை மாறத்தான் போகிறது. என்னை கரம் பற்றிய பிறகும் என்னை கைப்பற்றிய பிறகும் உனக்கு வெற்றியை தராமல் நான் இருப்பேனா? எதை எதிர்நோக்கி இருந்தாயோ அந்த எதிர்நோக்கிய இடத்திலிருந்து உனக்கு நல்லதொரு பயணத்தை தருவதற்கு இந்த தாயே வந்திருக்கும் போது நீ வேண்டாம் என்று சொல்லிவிடாதே. என் தங்கமே, நீ நினைப்பது நினைத்து பார்த்திட முடியாத அளவுக்கு நான் உனக்கு அதிசயத்தோடு தான் இப்பொழுது இந்த தாய் உன்னை சந்திக்க வந்திருக்கின்றேன். வெற்றியின் பக்கம் நீ இருக்கும் போது, உன் பக்கம் உன் தாய் வராகி இருந்து கொண்டு இருக்கும்போது உனக்கு நடக்க இருப்பது நல்லதாகத்தான் இருக்கும். இனியும் எதை நினைத்தும் மனம் வருந்தாதே. உனக்கு நான் இப்படியே இதைத்தான் செய்வேன் என்பதை தாண்டி நீ வெற்றி வாகை சூடப்போகும் தருணத்தை நெருங்கிவிட்டாய். இனி நடப்பது யாவும் நன்மைக்கே என்று நம்பு. ஓம் வராகி தாயே போற்றி.